இறை இயேசுவில் அன்பிற்கினியவர்களே, இன்று ஒரு கேள்விக்கு நாம் பதிலை பெற்றே ஆக வேண்டும். பல நாள் நம்மை குழப்புகிற ஒரு கேள்வி, பல கத்தோலிக்கர்கள் பதில் சொல்ல முடியாமல் தவிக்கிற ஒரு கேள்விக்கு இன்று நாம் பதிலை இறைவனிடமிருந்து பெற்றே ஆக வேண்டும். கைகளை தட்டி நன்றி சொல்றீங்களா? முதல்ல நல்லா கை தட்டுங்க. ஒவ்வொரு புதிய ஆண்டின் துவக்கமும் புத்தாண்டின் பொழுது நம்முடைய கத்தோலிக்க தாய் திரு அவை அன்னை மரியாள் இறைவனின் தாய் என்று சொல்லி அந்த ஆண்டின் தொடக்கத்தை அன்னை மரியாளின் பரிந்துரைக்கும் அவருடைய பாதுகாவலுக்கும் ஒப்பு கொடுத்து அந்த ஆண்டை துவங்குகிறது. ஏன் அன்னை மரியாள் இத்தனை முக்கியத்துவம் பெறுகிறார்? ஏன் கத்தோலிக்கர்கள் மீது இப்படி ஒரு பழி? ஏன் கத்தோலிக்கர்கள் மாதாவை கும்பிடுகிறார்கள் என்று சொல்லுகிறார்கள்? ஏன் அன்னை மரியாளுக்கு வேறு குழந்தைகள் இருக்கிறது என்று சொல்கிறார்கள்? இதை கேட்கும் பொழுதெல்லாம் பதில் இல்லையே, எப்படி பதில் சொல்வது என்று குழம்பி போகிறோம். அன்பானவர்களே, இந்த தவறான விஷமத்தனமான அவதூறுகளை இறை வார்த்தையின் ஒளியில் நாம் உடை தெரிய போகிறோம். கைகளை தட்டி நன்றி சொல்லுங்கள். அன்னை மரியாளின் பரிசுத்தனத்திற்கு சர்டிபிகேட் கொடுக்கிற தகுதியோ அருகதையோ நமக்கு இல்லை. ஏனென்றால் இறைவனுக்கு தாயாக இறைவனே அவரை தேர்ந்தெடுத்தார். ஹல்லேலூயா. இல்லையா? அது ஒரு சாதாரண அழைப்பு அல்ல. ஆயினும் அதில் பல கோணங்கள் இருப்பதால் நான் ஒரே ஒரு பார்வையை மட்டும் எடுக்கிறேன். நம்முடைய அன்பு பிரிவினை சபை சகோதர சகோதரிகள் அன்னை மரியாளுக்கு வேறு குழந்தைகள் இருக்கிறது என்று நா கூசாமல் இறைவார்த்தைக்கு எதிராக பேசுகிறார்கள். நாம் அதை அறிந்து கொள்ள வேண்டும். அன்பானவர்களே, அவர்கள் எதிலிருந்து இதை சொல்லுகிறார்கள்? மார்க் 3வது அதிகாரத்தில் 31வது வசனத்திலிருந்து இதை சொல்லுகிறார்கள். உம் தாயும் உம் சகோதரர்களும் உமக்காக காத்திருக்கிறார்கள் என்று இயேசுவிடம் வந்து சொல்கிறார்கள். அதற்கு இயேசு சொல்கிறார், யார் என் தாய், யார் என் சகோதரர்கள்? என் தந்தையின் திருவுளத்தின்படி நடப்பவர்களே என் தாயும் என் சகோதரர்களும் சகோதரிகளும் ஆவார் என்று சொல்லிவிட்டார். இல்லையா? இதுதான் இயேசு கொடுத்த பதில். அப்படி என்றால் இயேசுவுக்கு சகோதரர்கள் இருக்கிறார்களா? ஆ, இருக்கிறார்கள். பேரே இருக்குது பைபிள்ல. மத்தேயு 13வது அதிகாரம் 55 56வது வசனத்துல பேர் இருக்கு.
என்ன பேர் தெரியுமா? இயேசுவின் சகோதரர்களான யாக்கோபு, யோசேப்பு, சீமோன், யூதா என்று பெயர்களே இருக்கிறது. என்ன ஃபாதர் சொல்றீங்க? ஆமா. ஆனால் இவர்கள் யாருடைய பிள்ளைகள் என்கிற கேள்வித்தான் நாம் இறை வார்த்தையை ஆழ்ந்து தேடினால் கிடைக்கும். இவர்களைத்தான் அன்னை மரியாளின் பிள்ளைகள் என்று அவதூறு பரப்புகிறார்கள். அதற்கு பதில் எங்கேயோ போக வேண்டாம், இறை வார்த்தையிலேயே பதில் இருக்கிறது. எங்கே? மத்தேயு 27 55 56 வசனத்தில் பதில் இருக்கிறது. இயேசு சிலுவையில் அறையப்பட்டிருந்து கொண்டிருந்த பொழுது அங்கே சில பெண்கள் நின்று அதை உற்று நோக்கி கொண்டிருந்தார்கள். அந்த பெண்களில் மகதலேன் மரியா, யாக்கோபு யோசேப்பின் தாயான மரியா, செபதேயுவின் மக்களினுடைய தாய். யாக்கோபு யோசேப்பினுடைய தாய் மரியா. கவனிச்சிங்களா? அப்ப கரெக்டா இருக்கு. யாக்கோபு, யோசேப்பு, சீமோன், யூதா. இந்த இடத்துல ரெண்டு பேரை விட்டுட்டு எழுதியிருக்கிறாங்க. யாக்கோபு யோசேப்பினுடைய தாய் மரியா இருக்கா? யார் இந்த மரியா? பதில் யோவான் 19வது அதிகாரம் 25வது வசனத்தில் பதில் இருக்கு. என்ன தெரியுமா? இயேசுவை சிலுவையில் அடித்த பொழுது அங்கே இயேசுவின் தாயும், நல்லா கவனிக்கணும், தாயின் சகோதரியும் குளோப்பாவின் மனைவியுமான மரியா. யாரு? தாயின் சகோதரி. தாயினா யாரு? அன்னை மரியாள். அன்னை மரியாளின் சகோதரியும் குளோப்பாவின் மனைவியுமான மரியா. அன்னை மரியாளுக்கு ஒரு சகோதரி இருந்திருக்கிறாங்க. அவங்க பேரு மரியா. அவங்க வீட்டுக்காரோட பேரு குளோப்பா. ஆகவே குளோப்பாவுக்கும் அந்த மரியாவுக்கும் பிறந்த பிள்ளைகளான யாக்கோபு, யோசேப்பு, இல்லையா, யூதா, சீமோன். அன்னை மரியாளின் சகோதரின்னு போட்டிருக்க, அக்காவா தங்கச்சியான்னு போடல. எப்படி இருந்தாலும் சரி, ஒன்று அவங்க இயேசுவுக்கு பெரியம்மா பசங்க, அப்படி இல்லைன்னா சித்தி பசங்க, சகோதரர்கள் தான். நாங்கள் அதை ஒத்துக்கிறோம். பார்த்தீங்களா? அன்னை மரியாளுக்கு பிறந்தவர்கள் அல்ல, அன்னை மரியாளின் சகோதரி, அவங்க பேரும் மரியா. ஆனா அவங்களுடைய கணவரோட பேரு குளோப்பா. ஆகவே அவர்களுக்கு பிறந்தவர்கள் தான் அந்த சகோதரர்கள். ஆகவே தான் அவர்களை இயேசுவின் சகோதரர்கள் என்று சொல்லுகிறார்கள். கைகளை தட்டி நன்றி சொல்ல மாட்டீங்களா? பதில் கிடைச்சிருச்சா? இனி யார் பதில் கேட்டாலும் சொல்லுங்க, இல்லையா? அன்பானவர்களே, அன்னை மரியாளுக்கு வேற பிள்ளைங்க இல்லைன்னு யோவான் 19:26 இருக்கு, தெளிவா இருக்கு. அதை இயேசுவே இந்த உலகத்திற்கு அறிக்கையிடுகிறார். அங்க அன்னை மரியாள் நிற்கிறாங்க. தான் மிகவும் அன்பு செய்த சீடர் யோவான் நிற்கிறார், இல்லையா? தாயை பார்த்து சொன்னாரு, அம்மா, இனிமே இவன் தான் உன் பையன். யாரு?
யோவான். அன்னை மரியாளுக்கு வேறு குழந்தைகள் இல்லை என்பதை இயேசு இந்த உலகத்திற்கு அறிக்கையிடுகிறார். அம்மா, இனிமேல் இவர்தான் உம்முடைய மகன். யோவானை பார்த்து சொல்றார், யோவான், இனிமேல் இவர்தான் உம்முடைய தாய். அந்நேரம் முதல் அந்த சீடர் அவரை தன் இல்லத்தில் ஏற்று பராமரித்து வந்தார். கைத்தட்ட மாட்டீங்களா? இயேசு தன் தாயை யாருக்கு ஒப்பு கொடுத்தார் தெரியுமா? தன் மீது மிகவும் அன்பு கொண்ட சீடர், அல்லது இயேசு மிகவும் அன்பு வைத்திருந்த சீடருக்கு அன்னை மரியாளை ஒப்பு கொடுத்தார். யாருக்கு இயேசு அன்னை மரியாளை தாயாக கொடுத்திருக்கிறார் தெரியுமா? யாரெல்லாம் இயேசுவை அன்பு செய்கிறார்களோ, யாரையெல்லாம் இயேசு அன்பு செய்கிறாரோ அவர்களுக்கெல்லாம் தாய் அன்னை மரியாள். கைகளை தட்ட மாட்டீங்களா? அதனால நம்ம தான் பிள்ளைங்க. அன்னை மரியாளுக்கு வேற பிள்ளைங்க இருக்கிறாங்களான்னு கேட்டாங்கன்னா என்ன சொல்லணும்? ஆமாங்க, நாங்க தாங்க அந்த பிள்ளைங்க அப்படின்னு சொல்ல போறோம் இல்லையா? ஏன்னா பைபிள்ல அவங்களுக்கு வேற பிள்ளைங்க இல்லை. அப்படி நீங்க சகோதரர்கள்னு சுட்டி காட்டுறது அது அன்னை மரியாளுடைய சகோதரியின் பிள்ளைங்க. தயவு செய்து இறைவார்த்தைக்கு எதிராக பேச வேண்டாம். அடுத்த கேள்வி, ஏன் அன்னை மரியாளிடம் செல்கிறீர்கள், இயேசுவிடம் நேரா போகலாமே கேட்கறாங்களா? அம்மா ஃபாதர் கேட்கறாங்க, அன்னை மரியாள் கிட்ட ஏன் போறீங்க? ஐயா, நாங்கள் அனைவரும் இயேசுவை வணங்குகிறோம், அவர்தான் எங்களுடைய கடவுள். அன்னை மரியாளுக்கும் இயேசு தான் கடவுள். நாங்கள் அன்னை மரியாளை வணங்கவில்லை, அவதூறு பரப்ப வேண்டாம். ஆனால் அன்னை மரியாளிடம் ஏன் நீங்க போய் சொல்றீங்க, அம்மா இதை எங்களுக்கு செய்யுங்க, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள், ஏன் நீங்க ஜெபிக்கிறீங்க அப்படின்னு கேட்பாங்க. அப்ப நான் சொல்லுவேன், அன்பானவர்களே, ஆண்டவர் தான் தேர்ந்தெடுத்த தன் பிள்ளைகள் வழியாக இந்த உலகத்தில் அதிசயங்களை அற்புதங்களை செய்கிறார். எங்க இருக்கு பைபிள்ல அப்படின்னு கேட்டா, திருத்தூதர் பணி 19வது அதிகாரம் 11வது வசனத்தை நீங்க சொல்லணும். திருத்தூதர் பணி 19:11. அதுல என்ன தெரியுமா இருக்கு? பவுல் நடந்து போயிட்டு இருக்கிறார். பவுல் நடந்து போகும்போது அந்த சாலையில் நிற்கிறவர்கள் அவர்களுடைய கைக்குட்டையை எடுத்து பவுலை தொடுகிறார்கள். யார? யார? சில சத்தமே வர மாட்டேங்குது. எதை வச்சு தொடுறாங்க? கர்ச்சிஃப், கைக்குட்டையை வைத்து தொடுகிறார்கள். பவுல் மீது துண்டு போடுகிறார்கள் இல்லையா? இவருக்கு இந்த பொன்னாடி அணிவிக்கிறோம் போடுவீங்கல்ல, அதே மாதிரி பவுல் மேல என்ன போடுறாங்க? துண்டு போடுறாங்க. பவுல் உடலை தொட்ட கைக்குட்டையை எடுத்து சென்று நோயாளிகள் மீது வைத்தார்கள். நோயாளிகள் சுகம் பெற்றார்கள். ஹல்லேலூயா. பவுல் மேல போட்ட துண்டு எடுத்துட்டு போய் பேய் பிடித்தவன் மீது போட்டார்கள். பேய் அலறி அடித்து ஓடியது.
அதுல என்ன தெரியுமா இருக்கு அந்த வசனத்துல? கடவுள் பவுல் வழியாய் பல அதிசயங்களை செய்தார். ஹல்லேலூயா. கடவுள் யார் வழியா செய்தாரு? பவுல் வழியாய். கடவுள் நேராவும் செய்வாரு, அவர் தேர்ந்தெடுத்த தன் பிள்ளைகள் வழியாகவும் செய்வார் இல்லையா? பவுல் வழியா செஞ்சாரு. இத்தனைக்கும் பவுல் இயேசுவை காட்சியில் கண்டவர் தான். ஆனால் அன்னை மரியாள் இயேசுவை தன் கருவில் தாங்கினார். கை தட்ட மாட்டீங்களா? பெருமையா இல்லையா உங்களுக்குலாம்? எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கு. கருவில் தாங்கினார். யார? யார் இயேசு? வார்த்தையாகிய கடவுள். வார்த்தையாகிய கடவுள். அந்த பழைய உடன்படிக்கை பேழைய ஆண்டவர் தான் செய்ய சொன்னார். விடுதலை பயணம் 25வது அதிகாரம். ஒரு மரத்தினால செய்ய சொல்றார். அந்த மரத்தோட பேரு சித்திம்னு ஒரு மரம். சித்திம் ஏன் தெரியுமா? சித்திம் மரம். அந்த மரம் அழியவே அழியாது, கெட்டு போகாத மரம் அது. அந்த மரத்துல பேழையை செய்யறதுக்கு ஒரு ஆள் அப்பாயிண்ட் பண்றார். அவர் பேரு பெட்சலேல். எங்க இருக்கு? விடுதலை பயணம் 31வது அதிகாரத்தில் இருக்கு, 3வது வசனத்துல. அவர் பேர் என்ன? பெட்சலேல். அந்த பேழையை செய்யறதுக்காக அந்த பெட்சலேலை ஆண்டவர் ஆவியினால் நிரப்பினார், பரிசுத்த ஆவியினால் நிரப்பினார். எதை செய்யறதுக்கு? அந்த பேழையை செய்யறதுக்கு இல்லையா? அந்த பேழைக்குள்ள என்ன வச்சாங்க தெரியுமா? முதல்ல 10 கட்டளைகளை தாங்கிய கல் பலகைகள். கல்லுங்க. பேழையே மரத்துல செஞ்சதுதான். அது மேல ஒரு தங்க தட்டு, அது மேல 2 தேவ தூதர்களுடைய உருவம். நம்மள உருவ வழிபாடுன்னு சொல்லுவாங்க. ஆனா கடவுளே 2 உருவத்தை செஞ்சு பேழை மேல வைக்க சொன்னாரு. அதை பத்தி இன்னொரு வாட்டி வாய்ப்பு கிடைச்சா சிலை வழிபாடை பத்தி நம்ம பேசலாம் இல்லையா? 2 சுரூபத்தை செஞ்சு வைக்க சொன்னாரு. அந்த பெட்டிக்குள்ள ஆண்டவருடைய கட்டளைகளை தாங்கிய கல் பலகைகள், ஒரு மனிதன் ஆரோனுடைய கோல் இல்லையா? இன்று தோன்றி நாளை அழிந்து போகிற மன்னா, கொஞ்சம் பொற்சாடியில மன்னா இல்லையா? இது 3 தான் அந்த பேழையில் இருந்தது. ஆனா பைபிள் என்ன தெரியுமா போட்டிருக்கு? யோசுவா 3:3 பேழை பரிசுத்தமானது, பேழையின் மீது ஆண்டவருடைய பிரசன்னம் இறங்கி வந்தது. ஆண்டவர் இஸ்ரவேல் மக்கள்கிட்ட எப்படி பேசினார் தெரியுமா? அந்த 2 சேராபீன்களுடைய சுரூபம் இருந்துச்சுல்ல, அது ரெண்டுத்துக்கும் நடுவுல இருந்து ஆண்டவர் பேசினாராம். ஹல்லேலூயா. ஓகேவா? எங்க இருந்து பேசினார்? பேழையிலிருந்து ஆண்டவர் பேசினாராம். அதுவும் யோசுவா 3:3 என்ன தெரியுமா போட்டிருக்கு? பேழை எங்கு போகிறதோ பேழை பின்னாலே போங்க, பேழைக்கு முன்னாடி போகாத. அதுவும் பேழைக்கு பின்னாடி 2000 அடி டிஸ்டன்ஸ் வச்சு போங்க. ஏன்னா பேழை யாரும் தொட்டக்கூடாது, அது பரிசுத்தமான பேழை. ஏன் ஆண்டவரே பேழை பின்னாடி போனோம்? ஏனென்றால் நீங்கள் பாலைவனத்தில் நடந்து போகிறீர்கள், நீங்கள் பாலைவனத்தில் வழி தெரியாமல் தொலைந்து போய்விடக்கூடும். ஆகவே பேழை உங்களை வழி நடத்தும். கைத்தட்டி நன்றி சொல்லுங்க.
பேழை உங்களை வழிநடத்தும். அதனால பேழை பின்னாடி போனா நீங்க தொலைஞ்சு போக மாட்டீங்க. யார் பின்னாடி போனா தொலைஞ்சு போக மாட்டீங்க? பேழை பின்னாடி போனா நீங்க தொலைஞ்சு போக மாட்டீங்க. இப்ப அன்னை மரியாளுக்கு வரலாமா? அன்னை மரியாள் கருவிலே வெறும் 10 கட்டளைகள் கொண்ட வார்த்தை அல்ல, அந்த இறை வார்த்தையின் முழுமையையே அன்னை மரியாள் கருவிலே தாங்கினாள். நம்பர் 1. நம்பர் 2, ஆரோனுடைய கோல் என்பது குருத்துவத்தை அடிப்படையாக கொண்டது. அது வெறும் குருத்துவத்தினுடைய முன் அடையாளம் தான். ஆனால் அந்த தலைமை குருவே அன்னை மரியாளின் கருவிலே இருந்தார். ஹல்லேலூயா. அந்த பேழையில அழிஞ்சு போற மன்னா, ஒரு நாள் தோன்றி அடுத்த நாள் அழிந்து போகிற அண்ணா. ஆனா இங்க இயேசு சொல்றாரு, நானே வானினின்று இறங்கி வந்த உயிருள்ள உணவு, அழியாத உணவு இயேசு என்னும் நற்கருணை. கைத்தட்டி ஆண்டவருக்கு நன்றி சொல்லுங்க. அந்த பேழை வெறும் நிழல் தான். அன்னை மரியாள் தான் உண்மையான பேழை இல்லையா? கடவுளை நேர்ல சும்மா காட்சியில பார்த்தவருடைய உடம்பு மேல கைக்குட்டையை வச்சு துண்டை போட்டு அதை கொண்டு போய் நோயாளிகள் மேல வைத்தவர்களையே ஆண்டவர் சுகம் கொடுத்தார் என்றால், அந்த கருவிலேயே இந்த அண்ட சராசரத்தை படைத்து ஆண்டு கொண்டிருக்கிற கடவுள் வாழ்ந்திருக்கிறார் இல்லையா? அவருடைய உதிரத்தின் உதிரமாக, சதையின் சதையாக அவர் வாழ்ந்திருக்கிறார். அவங்க கிட்ட போய் அம்மா எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்னு கேட்கிறோம். அவங்கள நாங்க சாமின்னு சொல்லல, ஆனா அவங்களுடைய ஜபத்திற்கு வல்லமை ஜாஸ்தி. பவுலுக்கே அவ்வளவு வல்லமை கொடுத்த ஆண்டவர் யாருக்கு கொடுத்திருக்கிறாரு? அன்னை மரியாளுக்கு வல்லமை. அதனாலதான் உலகம் முழுவதும் அன்னை மரியாளின் திருத்தலங்களுக்கு கோடி கோடி மக்கள் சென்று கடவுள் அன்னை மரியாள் வழியாக பல அதிசயங்களை செய்து கொண்டே இருக்கிறார். கைகளை தட்டி ஆண்டவருக்கு நன்றி சொல்லுங்க. சாதாரண விஷயம் இல்லை இல்லையா? அவங்க உங்களை இப்படி சொல்லி குழப்புவாங்க. எப்படி நீங்க அவங்க கிட்ட ஜெபிக்கலாம்? இயேசு கிட்ட மட்டும் தான் கேட்கணும். நம்ம கேட்கலாம். அப்புறம் நீங்க ஏன் கேட்குறீங்க? பாஸ்டர் ஐயா எங்களுக்காக ஜெபம் பண்ணுங்க. இல்ல நேரா இயேசு கிட்ட கேட்கணும், ஏன் பாஸ்டர் ஐயா எங்களுக்காக ஜெபம் பண்ணுங்க? அப்ப இப்படி சொல்லுவாங்க, உயிரோடு இருக்கிறவர்கிட்ட கேட்கலாம், செத்து போனவங்க கிட்ட கேட்கக்கூடாது. என்ன சொல்லுவாங்க? உயிரோடு இருக்கிறவங்க கிட்ட கேட்கலாம், யார்கிட்ட கேட்கக்கூடாது? செத்து போனவங்க கிட்ட கேட்கக்கூடாது. அந்த வார்த்தையை சொல்லக்கூட எனக்கு பயமா இருக்காது. எப்படி அன்னை மரியாளை பத்தி அப்படி கூச்சமே இல்லாம சொல்றாங்கன்னு தெரியல. அன்னை மரியாள் இறந்து போயிட்டாங்களா? திருவெளிப்பாடு 12வது அதிகாரம் படிச்சு பாருங்க. விண்ணகத்தில் பரலோகத்தில் ஒரு பெண் காணப்பட்டார். அவங்க இங்க இல்லை, எங்க இருக்கிறாங்க? பரலோகத்தில் இருக்கிறாங்க. பரலோகத்தில் தீட்டானது எதுவுமே நுழையாது. பரிசுத்தமானது மட்டும்தான் எங்க போக முடியும்? பரலோகத்துக்குள்ள போக முடியும். அன்னை மரியாள் ஏற்கனவே பரலோகத்தில் உயிரோடு இருக்கிறாங்க. அவங்க சாகலைன்னு இயேசுவே சொல்றாரு. லூக்கா 20வது அதிகாரம் 37 38வது வசனத்துல, இயேசு சொல்றாரு, யாவே கடவுள் எப்படி தெரியுமா தன்னை இன்ட்ரோடியூஸ் பண்ணிக்கிறாரு? செல்ஃப் இன்ட்ரோடியூஸ் பண்றாரு. யாவே கடவுள் எப்படி பண்றாரு? யாவே கடவுள், நான் ஆபிரகாமின் கடவுள், நான் ஈசாக்கின் கடவுள், நான் யாக்கோபின் கடவுள். அப்படி சொல்லும் போது அவங்க மூணு பேருமே இறந்து போயிட்டாங்க. அவங்க மூணு பேருமே இறந்து போயிட்டாங்க. ஆனா ஆண்டவர் மோசே கிட்ட எப்படி சொல்றாரு? நான் ஆபிரகாமின் கடவுள், ஈசாக்கின் கடவுள், யாக்கோபின் கடவுள்னு சொன்னது மட்டும் இல்ல, அடுத்த ஒரு வரி சேர்க்கிறாரு, நான் வாழுகிறவர்களின் கடவுள். கை தட்ட மாட்டீங்களா? பெருமையா இல்லையா உங்களுக்கு? நான் வாழுகிறவர்களின் கடவுள் அப்படின்னா ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு என்ன ஆகல? இறக்கவில்லை, அவர்கள் கடவுளோடு வாழுகிறார்கள். அதை தான் இயேசுவே ஒரு ஓமையில சொல்றாரு. லாசரஸ் செல்வந்தன் ஓமை ஞாபகம் இருக்கா? ஒரு பிச்சைக்காரர் வெளில இருப்பாரு, அவர் உடம்பெல்லாம் புண்ணு இருக்கும், நாய் வந்து அவருடைய புண்ணு நக்கும், ரெண்டு பேருமே இறந்து போயிடுவாங்க. லாசரஸோ ஆபிரகாமின் மடியில் அமர்ந்திருப்பார். ஆனால் அந்த செல்வந்தனோ பாதாளத்தில் வதைபடுவான். பாத்தீங்களா? அப்ப அவர்கள் இறக்கவில்லை, அவர்கள் உயிரோடு இருக்கிறார்கள். இயேசு சொல்றாரு லூக்கா 20:38, உங்களை பொறுத்த மட்டில் அவர்கள் இறந்திருக்கிறார்கள், ஆனால் கடவுளை பொறுத்த மட்டில் அவர்கள் உயிருள்ளவர்களே. கைத்தட்டி நன்றி சொல்லுங்க. அப்ப நாங்க யார்கிட்ட கேட்கிறோம்? உயிருள்ளவர்கள்ட்ட மட்டும் கேட்கல, பரிசுத்தமானவங்க கிட்ட கேட்கிறோம். பரிசுத்தமானவங்களிலேயே மிகவும் பரிசுத்தமானவங்க அன்னை மரியாள். ஏனென்றால் இறைவனால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர். உங்களை விட, என்னை விட, எந்த பாஸ்டரை விட, எந்த ஃபாதரை விடவும் பரிசுத்தத்திலே பரிசுத்தமான அன்னை மரியாள் கிட்ட கேட்கிறோம். ஏன் தெரியுமா? யாக்கோபு 5:16 சொல்கிறது, நேர்மையானவர்களுடைய ஜெபம் வல்லமையானது. யாருடைய ஜெபம்? அவங்கள விட நேர்மையானவங்க யாராவது காட்டுங்க. அவங்க தான் சொன்னாங்க, ஆண்டவருடைய வார்த்தையின்படி எனக்காகட்டும். ஆண்டவருடைய திருவுளத்தை முழுவதுமாக நிறைவேற்றி தன் வாழ்க்கை முழுவதையுமே இறைவனுக்கு ஒப்பு கொடுத்த பரிசுத்தத்திலும் பரிசுத்தமான கன்னிமரியாள், அவருடைய ஜெபம் வல்லமையானது. அதனால தான் நீங்க எல்லாரும் இங்க ஓடி வரீங்க. பாருங்க, எண்ணிக்கை எவ்வளவு அதிகமாயிடுச்சு. நான் முன்னாடியும் வந்தேன், இப்பவும் பார்க்குற எண்ணிக்கை டபுள் மடங்காயிருச்சு. அடுத்த வாட்டி வரும்போது இன்னும் டபுள் மடங்கு ஆயிடும் போல இருக்கு. அதுக்குள்ளேயும் ஒரு பெரிய ஆலயம் வந்துடும் இல்லையா? லட்சோப லட்ச மக்கள் இங்க வரப்போறாங்க. உண்மையிலேயே நான் கண்ணீரோடு தான், ஆனந்த கண்ணீரோடு சொல்றேன். அருட்தந்தை எப்படி ஆண்டவர் பயன்படுத்தி இருக்கிறார் நினைச்சே பார்க்க முடியல என்னால். எவ்வளவு பெரிய அதிசயங்களை ஆண்டவர் செய்கிறார், நம்ம கண்ணு முன்னாடி செஞ்சுக்கிட்டு இருக்கிறார். இன்னும் எத்தனையோ மக்கள் அன்னை மரியாள் வழியாக ஆண்டவர் இயேசுவை மகிமை செலுத்த எல்லோரும் இங்கு வரப்போகிறார்கள் இல்லையா? ஆகவே இந்த குழப்பம் இனிமேல் உங்களுக்கு வேண்டாம். ஆண்டவர் அன்னை மரியாள் வழியாக இந்த உலகத்தில் பல அதிசயங்களை, அற்புதங்களை இன்றும் செய்து கொண்டிருக்கிறார். நாங்கள் அவரை சாமியாக வணங்கவில்லை, ஆனால் இறைவனின் தாய் என்று பைபிள்ல போட்டிருக்கு. மனுஷனுடைய தாய் இல்லை அவங்க. எலிசபெத்தம்மா சொல்றாங்க, பரிசுத்தாவியால் ஆட்கொள்ளப்பட்டு என்ன சொன்னாங்க?
என் ஆண்டவரின் தாய் என்னிடம் வர எனக்கு என்ன தகுதி இருக்குன்னு கேட்டாங்க. எலிசபெத் அம்மா சொல்றாங்க, உண்மையிலேயே அபிஷேகம் பெற்ற எலிசபெத் அம்மா சொல்றாங்க. அப்ப போலி அபிஷேகம் பெற்றவர்களால் அன்னை மரியாளை அறிந்து கொள்ள முடியாது. உண்மையிலேயே அபிஷேகம் பெற்றவர்கள் மட்டும்தான் அன்னை மரியாளை இறைவனின் தாய் என்று அழைக்க முடியும். அந்த இறைவனின் தாய் இல்லத்திலே இல்லையா, நம்முடைய துன்ப முடிச்சுகளை எல்லாம் இறைவன் பாதத்தில் வைத்து நமக்காக ஜெபித்து போராடி ஆசீர்வாதங்களை அதிசயங்களை பெற்றுத் தருகிற அன்னை மரியாளின் திருத்தலத்திலே நாம் அனைவரும் மீண்டும் மீண்டும் ஒன்று கூட போகிறோம். இங்கு ஒரு மிகப்பெரிய திருத்தலம் அமையவிருக்கிறது. நம்ம எல்லோரும் இயேசுவின் நாமத்தை அன்னை மரியாளின் வழியாக மகிமைப்படுத்த போகிறோம். கைகளை தட்டி ஆண்டவருக்கு நன்றி சொல்லுவோம்.